டா தங்கம், என்ன பண்ணிட்டு இருக்க? நான் என்ன பண்ணுவேன், இந்தா துணி சேர்ந்து போய் கிடக்குது, அதான் துவைச்சிக்கிட்டு இருக்கேன். அட ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வேற, நீ எதுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க? எந்திரி எந்திரி, நான் பார்க்கறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதுக்கப்புறம் உங்க தம்பி வாழ் வாழ்னு என்கிட்ட கத்துவாரு. வந்தோடனே எங்க அக்கா வேலை செய்ய வச்சுட்டியா அப்படி இப்படின்னு. எதுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போறது. அட எந்திரி தங்கம், நான் பார்த்துக்கிறேன், எந்திரி எந்திரி. ஐயோ, வேண்டாம், நீ கம்முன்னு இருங்க நீ. அட எந்திரி, உடம்பு முடியாதோட அதை இதுன்னு செஞ்சுக்காத, எந்திரிமா. சரி இருங்க, இந்த பாவடையாவது துவைச்சு போட்டு அப்புறம் இது பண்றேன். சரி அதை மட்டும் துவைச்சு போடு. ஒரு வாஷிங் மிஷின் கேட்டேன், வாங்கி கொடுக்கறதுக்கு முடிய மாட்டேங்குது உங்க தம்பியால. என்ன வீட்டில் மூணு பேர் தான் இருக்கீங்க, அம்பிட்டு துணியில அழுக்கா வரப்போகுது. மூணு பேத்துக்கு எதுக்கு வாஷிங் மிஷினும் வாங்கி கொடுக்காம இருப்பான்? ஆமா ஆமா, இவங்க சும்மா ஆபீஸ் உத்தியோகம் தானே பார்த்துட்டு வராங்க. ஊருப்பட்ட அழுக்கு வருது, விவசாயம் பார்க்கறது, மண்ணில் இறங்கி வேலை செய்யறது. அவர் அவர் துணியவாது அவர் துவைச்சு போட்டா பரவாயில்ல, மொத்த துணி அள்ளி போட்டுறாங்க. நம்ம இதை பார்க்கவா எதை பார்க்கறது? நீ இங்க எப்படி சொல்ற? ஊட்டியில நான் தான் அங்கே எல்லா துணியும் துவைச்சு போடுறேன். இவ என் தம்பியாவது ஒவ்வொரு வேலை பார்க்கறான், ஆனா உங்க அண்ணன் ஒரு வேலை பார்க்க மாட்டாரு. இங்கிட்டு இருக்க தட்டை எடுத்து இங்கிட்டு வைக்க மாட்டாரு. வருவாரு, சாப்பிடுவாரு, படுப்பாரு, துணியை கழட்டி போடுவாரு. அதையும் நம்ம துவைச்சு போட்டு அயன் பண்ணி வைக்கணும். புதை குறைக்கி என் நாத்தனாரு, அவங்க வீட்டுக்காருன்னு எல்லாரும் நிமிஷத்துக்கு நிமிஷம் துணியை மாற்றி போடுவாங்க. எல்லாம் நான் தான் துவைச்சு போடுவேன். அதுவும் இங்கேயாவது அடிக்கிற வெயிலுக்கு பட்டா காய்ச்சி போயிடும். ஊட்டியில் அப்படியா அது அது காயறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். வெளியே துணியை காய போட்டு மறுபடியும் உள்ளே எடுத்துட்டு வந்து கயிறை கட்டி வீட்டுக்குள்ளே காய போட்டு எவ்வளோ வேலை தெரியுமா? இதுகிட்ட சொன்னதுக்கு நம்ம நம்ம வேலையை பார்த்துருக்கலாம்.
தங்கம், காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், குழம்பு வச்சிரு.
வந்துட்டீங்களா? என்னென்ன காய் வாங்கிட்டு வந்தீங்க?
சந்தோஷம் தோட்டத்துக்கு போனேன், தக்காளி வெண்டைக்காய் கத்திரிக்காய்னு எல்லாம் போட்டிருப்பான் போல இருக்கு. அதான் சரி இந்தாங்க பெரியப்பா எடுத்துட்டு போங்கன்னு அதை கொண்டு வந்தேன்.
பரவாயில்லையே, அப்ப விதை போட்டதெல்லாம் வளர்ந்துருச்சா?
ஆ இப்பதாக்கா கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருது.
ஹம், அவனாம் பாரு, சும்மா கிடந்த நிலத்தை கொடுத்தோம், இன்னைக்கு காயை போட்டு அறுவடை பண்ணிட்டான். நம்ம வீட்லயும் இருக்கானுங்களே, ஒன்றுத்துக்கு துப்பு இல்லாதவனுங்க. நான் வந்திருக்கேன்னு சொன்னியாப்பா?
ஆ சொன்னேங்கா, இதா தோட்டத்துல கொஞ்சம் வேலை இருக்கு, வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரேன் பெரியப்பா, அத்தையை கிளம்பிருக்க சொல்லுங்க, நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னான்.
பாடா, கூட்டிட்டு போயிட்டானா பரவாயில்ல. வீட்டில் ஒன்றும் இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறது? ஓ சரியா, சரி சரி.
இதா உக்காந்துக்கிட்டே இருக்காத, போ போய் சாம, பசியோட இருப்பாங்க.
அதான் இருக்கிற காய்கறியை வச்சு குழம்பு வச்சுட்டேன், இனி மதியானத்துக்கு தான் வைக்கணும்.
சரி அப்ப உள்ள வச்சிருவா?
ம், உள்ள வைங்க, துணியை துவைச்சு போட்டு வரேன். இந்த தங்கம் அதை வச்சுட்டு போய் நீ உள்ள சமையல் வேலையை பாரு, நான் இந்த துணி துவைக்கிற வேலையை பார்க்கறேன். ஆ ஆ ஆ பார்க்கலாம் நீ. ஆ அண்ணிக்கிட்ட கொடுங்க, காயை உள்ள போய் வைக்கட்டும்.
அக்கா இதை உள்ள வச்சிரு.
ஆ சரிப்பா. இங்க இருங்க, இங்க வாங்க.
என்ன
சந்தோஷ் தான் கூப்பிட்றான்ல, உங்க அக்காவை அங்கே அனுப்பி வைங்க.
வரான் வரான் மாமியா கழுத போன ஆனாலும் கதை தான். உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி, உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. இப்ப அது வந்து என்ன உன் வீட்டுல என்ன சொத்து எழுதி வாங்கிருச்சா? ஒன்னும் கிடையாதுல்ல.
வந்த உடனே அங்க அனுப்பணுமா? அப்புறம் கூட வந்த தம்பின்னு நான் எதுக்குடி இந்த குத்துக்கல்லாட்டம் இருக்கேன்?
கையில காசு இல்ல காசு இல்லைன்றீங்க. இந்த ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி போட்டா அதான் அது பாட்டுக்கு துவச்சி எடுக்கும். ஆபரேஷன் பண்ண உடம்போட நானே தான் மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கிறேன் இந்த துணிமணியோட. ஊர்ல உள்ளவங்க எல்லாத்தையும் வர வச்சுக்கிட்டு அவளை ஆக்கி போட்டு இந்த வேலையை பார்த்து நான் என்ன ஒரே போய் சேர்றதா?
அழுது தொலையாதுடி, அழுது தொலையாத. எப்ப பார்த்தாலும் இதே ஒரு சல்லதான் உன் கூட எல்லாம். இப்ப கூட பாரு, அந்த பயல்களுக்கு நீ ஒரு நாள் கூட கஞ்சி ஊத்தி இருப்பியா? சொல்லு பாப்போம். இன்னைக்கு அந்த பையன் தம்பி காசு எதுவும் இல்லடா, காய் எதுவும் இருந்தா போய் வாங்கணும்னு சொன்னதுதான். உடனே தோட்டத்துல இருந்து பரபரப்பரன்னு பறிச்சு இதா இப்ப கொடுத்துட்டான். அது பையனா இல்ல நீ பெத்து வச்சிருக்கியா அதுங்க பயலுகளா? ஒரு காலத்துல அந்த பிள்ளைங்களுக்கு சோறு போடுறதுக்கே நீ கணக்கு பார்த்த. ஆனா நீ போட்ட சோத்துக்கு விசுவாசமா இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒரு கஷ்டம் நோனையும் அவனுங்க முடிஞ்சதை பண்றாங்க. அதுங்க பிள்ளைகளா இல்ல நீ மனுஷியா? ம், அதுங்க காலை கழுவி குடிச்சா கூட உனக்கு புத்தி வராது. உன்கிட்ட போய் பேசுறேன் பாரு. சீ.
வாங்க இங்க உட்காருங்க.
என்ன நீங்க கீழே உட்காந்துட்டு எங்களுக்கு மட்டும் கட்டில எடுத்து போட்டிருக்கீங்க? கட்டில எடுங்க, நாங்களும் கீழே உட்காடுறோம்.
ஐயோ வேண்டாம், நீங்கள் வேற வெளியே போகணும், துணியெல்லாம் அழுக்காயிடும். நாங்கள் இந்த மண்ணிலே புரண்டு இருக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அப்படி இல்லைல்ல, நீங்கள் அதிலே உட்காருங்க.
அட என்னங்க இப்படி இருக்கீங்க? நீங்க கீழே உட்காந்துட்டு நாங்க மேல உட்கார்றது எங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கும். பேசாட்டுக்கு வாங்க, நீங்களும் இதுலயே வந்து உட்காருங்க.
இருக்கட்டும்பா, சாப்பிட உட்காந்துட்டோம், இதுக்கப்புறம் என்ன, நீங்க உட்காருங்க. எம்மாடி காவியா உட்காரு, குடிங்க.
ஒரு காலத்தில் நம்ம வீட்டில் பழைய சோத்தையே சாப்பிட மாட்டான். ஆனால் இன்னைக்கு பழைய கஞ்சி குடிக்கிறான். என் அண்ணன் எப்படி மாறிட்டான், பார்க்கவே சங்கட்டமாக இருக்கு. ஒரு காலத்தில் பேண்ட்டு ஷர்ட்டுன்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருப்பான். இன்னைக்கு என்னை இப்படி பார்க்க அம்பிட்டு கஷ்டமாக இருக்கு.
நீங்களும் நல்லா படிச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொன்னா காவியா, நீங்க எதுக்கு இந்த வேலை செஞ்சு கஷ்டப்படணும்? ஏதாவது பேங்க்ல ட்ரை பண்ணலாம்ல.
ஃபுல்லாக எல்லா பக்கமும் ட்ரை பண்ணிட்டேங்க, ஒரு வேலையும் அமையல. சரி இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மக்கிட்ட இருக்க வாய்ப்பை வச்சு எப்படி வாய்ப்பு உருவாக்கணும்னு தான் பார்க்கணும். இந்தா இப்போ நம்மளை நம்பியும் நம்மக்கிட்ட ஒரு பத்து கண்ணு கிடக்குது. அதுவும் இல்லாமல் இந்தா இடம் நமக்குன்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு ஏதோ ஒன்று பண்ண முடியுமான்னு பார்த்து ஏதோ பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல இவ்வளோ படிச்சுட்டு நீங்க காட்டுல கஷ்டப்படுறதுக்கு பதிலா நான் வேணா என் ஆஃபீஸ்ல பேசட்டுமா? நீங்க அங்க வேணா வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
ஏங்க பேசுங்கங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
அண்ணே அவர் வேணா பேசுறேன்றார்ல, பேசாட்டுக்கு அங்கே பேசினாருன்னா நீ அங்கே ஜாயின் பண்ணிக்குவல்ல.
இல்லைங்க, அங்கே அங்கெல்லாம் போய்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்க ஒரு டார்கெட் வச்சுருக்காங்க. அந்த டார்கெட்டை நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு போதும் போதுன்னு ஆகிடும். அது ஒரு மாதம் ரெண்டு மாதம்னா பரவாயில்ல, மாதம் முழுக்க டார்கெட்டு டார்கெட்டு டார்கெட்டு, வீக்கெண்டில் பல பிரச்சனை, இதுக்கெல்லாம் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு பார்த்து பார்த்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குங்க. வாழ்க்கையே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவே இந்த இங்கே இந்த இயற்கையோட இந்த அந்த கண்ணுக்குட்டிங்க இதுங்களோட எல்லாம் சேர்ந்து வாழும்போது வாழ்க்கையே ஒரு மாதிரி அற்புதமா இருக்குன்னா பாத்துக்கங்களேன்.
ஒரு விஷயம் என்ன?
ஆனா எங்களை விட்டுட்டு அதுங்க இருக்கவே இருக்காது. இப்ப அதுங்க எங்களுக்கு பிள்ளைங்க மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் எங்க ரெண்டு பேத்தையும் ஆளை காணானா அம்மா அம்மான்னு கத்திக்கிட்டே கிடக்குங்க.
ம்.
வாயில்லாத ஜீவனுங்க தான். ஆனா அதுங்களுக்கு இருக்கிற ஒரு அன்பு வேற எங்கேயுமே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் கிடைக்காதுங்க. அப்படி ஆயிடுச்சு. எங்க ரெண்டு பேத்துக்குமே விவசாயம்னா என்னன்னு தெரியாது. ஆனா மாமா சொல்லி கொடுத்தாரு. அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் இப்பதான் பயிர் அது இதுன்னு போட ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
மனசுக்கு நிறைவா இருக்குங்க அந்த வேலை. ஏன்னா அந்த வேலையை செஞ்சோன்னா ஒவ்வொரு நிமிஷமும் பயந்துட்டே இருக்கணும். ஐயோ டார்கெட் ஃபினிஷ் பண்ணலைன்னா அவர் என்ன சொல்லுவாரோ, ஹெச்ஆர் என்ன சொல்லுவாரோன்னு பயந்துட்டே இருக்கணும். இங்கே அப்படி நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நிம்மதியாக தூங்குறோம், நிம்மதியாக சாப்பிட்றோம், இந்தா இந்த இதுங்க கூட நிம்மதியாக மேய்க்கிறோம் அப்படின்னு வாழ்க்கை போகுது.
ஆ, சரி சரி.
எப்படியோ நம்ம அத்தை ஒரு நடிப்பை போட்டு கையில நம்ம கூட அனுப்பிட்டாங்க. இல்லைன்னா ஃபேமிலியோட போகணும் ஃபேமிலியோட போகணும்னு வந்திருக்க மாட்டா நம்ம கூட.
ஆ, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, வராங்களா என்னன்னு. வந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன அவசரம், நம்ம தனியா இருக்கணும்னு தானே அவன் லேட்டா வரான்.
ரவி உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ ஆ நான் தான் ஃபோன் பண்றேன். டிராஃபிக் எதுவும் இருக்கோ என்னவோ. ஆ நான் தான் ஃபோன் பண்றேன்.
ம், கேளுங்க.
ஒரு நிமிஷம், ஃபோன் வருது, யாருன்னு பாத்துக்கிறேன். ஆ அண்ணே சொல்லுண்ணே.
டேய் எங்கடா இருக்க? பார்லருக்கு வெளியே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்டா.
அண்ணே இந்த ஆன் the வேண்ணே, வந்துடுறோண்ணே.
டேய் ஒன்றும் அவசரம் இல்லடா, பொறுமையாவே வாடா.
என்ன?
அட மங்குனி பயலு, பொறுமையாவா, ஒன்றும் அவசரம் இல்லைன்னு. வெரசா வாடான்னு சொன்னேன், புரியுதா?
ஆ okay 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 okay.
என்னவா?
பார்லர்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதான்.
ஐயோ, எங்களால் தான் உங்களுக்கு டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
அண்ணே கண்டிப்பாக நீயும் அண்ணி அத்தை மாமா எல்லாரும் கல்யாணத்துக்கு வரணும்னே.
ஆ வந்துருவோம் வந்துருவோம்.
வந்துருவோம் வந்துருவோம்னு சொல்லக்கூடாது, கண்டிப்பா நீங்க வரணும்.
ம்.
என்னாச்சு ரவி, வரத்துக்கு லேட் ஆகுமா என்னவா?
ஐயோ ஏண்டி இப்படி இருக்க? கட்டிக்க போறவன் ஒரு ஆசையா பேசலாம் வைக்கலாம். ம்ஹும். இன்னைக்கு பார்த்தாலும் விஜித் நான் குரங்கு கணக்காவே முகத்தை வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி தான் பேசுறது?
ரவி உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ ஆன் the வே நாங்க இந்த வந்துட்டு இருக்காங்க. நம்ம ஏதாவது ஐஸ்கிரீம் எதுவும் சாப்பிடலாமா?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அவங்க வந்துட்டாங்கன்னு சொன்னீங்க, இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாகவே வந்திருக்கலாம்.
ம் ம் என்னடா இது, காதலில் ரெண்டு பேரும் ஒரே வேவ்லென்த்தில் இருந்தால் தான் நல்லா இருக்கும். இப்படி ஒன்று மேலேயும் ஒன்று கீழே இருந்தா என்ன பண்ணுறது? நான் தான் வளைஞ்சு நின்று தூக்கிக்கிட்டு போகணும் போல இருக்கே.
ஆத்தி, காக்கா விதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இவரு பாட்டுக்கு பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி உட்காந்துருக்காரு. ஹை ஷ ஹை ஷ த ஹை போவனான் பாரு. ஹை ஷ த ஹை. ஏங்க என்ன நினப்புல உட்காந்துட்டு இருக்கீங்க? காக்கா போட்ட விதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. ஏங்க யோ ஒண்ணுதையா நினப்பு எங்கேயா இருக்கு?
எப்ப மகா வந்த நீ?
எப்ப வந்தியாவா? யோ நான் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது? காக்கா அங்க மேய்ஞ்சிட்டு கிடக்குது, துரத்தி விடாம கூட உட்காந்துட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, ஏதோ ஒரு நினப்புல உட்காந்துட்டேன்.
சாப்பிடவும் வரல, இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு காஞ்சிட்டு கிடக்குது, வாங்க சாப்பிட.
ஆ போவோம், ஒரு நிமிஷம் போய் உட்காரு.
உட்காரா? ஏன் என்னாச்சுங்க?
பெரியப்பா வீட்டில் ரொம்ப கஷ்டம் போல மகா.
அவங்க வீட்டில் கஷ்டமா? என்னங்க சொல்றீங்க?
இன்னைக்கு தோட்டத்தில் காய் பறிச்சிட்டு இருந்தேன். பெரியப்பா வந்தாரு. ரொம்ப மனசு நொந்து போய் வந்தாரு. கையில காசு எதுவும் இல்லை போல இருக்கு, காய் வாங்கணும் வைக்கணும்னு. நான் இங்கே காய் பறிச்சு பெரியப்பாவை கொடுத்துட்டேன். வீட்டில் மளிகை ஜாமான் இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறோன்னு சொன்னாரு சாப்பாட்டுக்கே. அதான் ஒரு மாதிரி சங்கட்டமா போச்சு.
ஏங்க நான் குத்தி காட்டுறேன்னு என்னை தப்பாக எடுத்தாலும் சரி, என்னை எப்படி நினச்சாலும் சரி, அது எனக்கு தேவை கிடையாது. ஆனால் ஒரு காலத்தில் உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கே கஷ்டப்பட்டாங்க. ஆ எம்புட்டு உங்களை கஷ்டப்படுத்தி இது பண்ணாங்க. இன்னைக்கு அவங்க குடும்பத்துக்கு வந்துச்சா? அதாங்க கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பான். எப்பயாவது ஒரு நிமிஷம் பார்த்து காலை வாரி விட்டுருவான். அதான் அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு இந்த மாதிரி ஆளுகளுக்குனே தான் எழுதியும் வச்சிருக்காங்க.
சும்மாவா சொன்னாங்க?
இன்னைக்கு அவங்க காசு பணம்னு செல்வாக்கா நல்லா இருக்கும்போது உங்க மூணு பேத்தி என்ன பாடு படுத்தி எடுத்தாங்க. ஒரு கஞ்சி ஊத்துறதுக்கு கூட அம்பிட்டு கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அந்த வீட்டை விட்டு வந்து மூணு பிள்ளைங்களும் நல்லா இருக்கீங்க. ஆனால் அவங்க குடும்பத்தில் ஒவ்வொன்றா வருதா? அதான் செஞ்ச பாவத்துக்கான கூலியை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இன்னும் இருக்கு, இதுக்கு மேலே தான் இருக்கு.
என்ன மகா நீயும் அவங்கள மாதிரி பேசிட்டு இருக்க? சங்கட்டமா இருக்கு மகா எனக்கு. என்ன மகா இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு காலத்துல எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? அப்பாவுக்கா இருக்கட்டும் அம்மாவுக்கா இருக்கட்டும் அவ்வளோ செஞ்ச மனுஷன். என்ன எல்லாம் மொத புள்ளன்னு என்னை தூக்கி வச்சுக்கிட்டு அங்க கூட்டிட்டு போறது இங்க கூட்டிட்டு போறதும் எனக்காக அவ்வளோ செஞ்ச மனுஷன் இன்னைக்கு கஷ்டம்னு வந்து நிற்கும் போது அப்படியே ஈரக்கொலை அத்துட்டு போற மாதிரி இருக்கு.
இதுதாங்க நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் இருக்க வித்தியாசம். இதே நம்ம கீழே போயிருந்தா நம்மளை இலக்காரமாக பேசி அந்த குடும்பமே சிரிச்சிருக்கோம். ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னோடனே நம்ம துடிக்கிறோம். இதுதான் நம்ம, அதுதான் அவங்க.
ஐயோ அதெல்லாம் பழச பேசாத மகா.
சரி இப்போ என்ன பண்ணுவோம்?
அதான் இனிமே அவங்களுக்கு தேவையான காய்கறியை நம்ம தோட்டத்துல விளையிறதுல இருந்து கொஞ்சம் கொடுத்துருவோமா? இந்த பெரியப்பாவும் விதை நெல்லெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காராமா, அதெல்லாம் போட்டாருன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் மூணு மாசத்துக்கு அப்புறம் காயெல்லாம் விதைய வந்துடும். அதான்
அவ்வளோதானங்க, கொடுத்துட்டா போச்சு. இதுல எல்லாம் போய் கணக்கு பார்க்க முடியுமா? இறைக்கிற கிணறு தான் என்றைக்குமே ஊறும்.
அதான் கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கி கொடுப்போமா?
அவ்வளோதானே, வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
சரி இப்போ வீட்டில் எவ்வளோ இருக்கு?
இப்போ எவ்வளோண்ணா? ஒரு ஏழு ரூபாயோ எட்டு ரூபாயோ என்னமோ இருக்குது.
சரி அதில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடு. அதில் வேணா ஒரு மாதத்துக்கு தேவையான ஜாமானை வேணா வாங்கி கொடுப்போம்.
ம் சரிங்க. நீங்கள் இப்படி நினைக்கிறீங்க, ஆனால் அவங்க கொஞ்சமாக நினச்சாங்களா?
ஏய் என்ன மகா அப்படி பேசிட்டு இருக்க? நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நாங்க மூணு பிள்ளைங்க, வேற எந்த சொந்த பந்தமுமே அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்களை பார்க்கல தெரியுமா? இவங்க மட்டும்தான் சரி நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்களை கூட்டிட்டு போய் இவ்வளவு தூரம் நாங்க வளர்ந்துருக்கோம்னா அவங்க போட்ட கஞ்சி தானே காரணம். வேற யாரும் எங்களுக்கு கொடுத்து உதவுனா? அந்த சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு கொஞ்சமாவது நன்றி விசுவாசமா இருக்கணும். அப்பதான் அந்த கடவுள் கூட நமக்கு கொடுப்பாரு.
யோ, இதனாலதான் நான் உங்ககிட்ட விழுந்துட்டேன்.
என்ன சொல்ற மகா?
நமக்கு கெட்டது செய்கிறவங்களுக்கும் நல்லது நினைக்கணும்னு நினைக்கிற பத்தியா, இதில் தான் நான் விழுந்துட்டேன். என் லவ் you புருஷா. சாமி போல வந்தவனே, நல்ல உள்ளம் கொண்டவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ளம் கொண்டவனே, ஏன் ஒட்டு மொத்த ஜென்மத்துக்கும் சொந்தம் நீதானே. இன்னைக்கு இந்த மலை மேலே தான் ஏறணுமா? ஐயோ, மீனா இருந்தா கூட ஏதாவது பேச்சு துணைக்காவது இருக்கும். ரெண்டு பேரும் எதையாவது பேசிக்கிட்டே போவோம். இன்னைக்கு அவளும் இல்லாம ஒத்தால நானே இல்லை செய்யணும். இந்த ராசமக்காவை வேலைக்கு கூப்பிட்டா அது என்னமோ அம்பிட்டு பிஹேவ் பண்ணிக்கிட்டு தெரியுது.
அட கத்தீஜா, கத்தீஜா.
ஆ அண்ணே சொல்லுங்கண்ணே.
எம்மா மீனா ஃபோன் பண்ணி பாத்தியா? மீனா ஃபோன் எடுத்தாளா?
இல்லைண்ணே, ஃபோன் அடிச்சுட்டே இருந்தேன், எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு பார்த்தேன்.
என்னம்மா எங்க இருக்காளாமா?
அதை மட்டும் சொல்ல மாட்டேன்ட்டானே.
அவங்க தம்பி வீட்டுக்கு தானே போயிருக்காளாமா?
இல்லைண்ணே, அங்கே போகலையாமா, நான் வேற இடத்துக்கு தான் வந்திருக்கேன், எதுக்கு என் தம்பிங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லி.
என்னம்மா இவ தப்பு பண்ணும்போதெல்லாம் கம்முன்னு வீட்டோட கலந்தா. இப்போ நான் திருந்தி இருக்கும்போது இப்படி புள்ளைய கூட்டிக்கிட்டு போயிருக்காளே, இதுல நியாயமா? நீயே சொல்லு பார்ப்போம். பொம்பளை புள்ள இப்படி தனியா விடலாமா? எங்கிட்டாவது கூட்டிட்டு போய் ஒண்ணு கிடக்க ஒண்ணுன்னா என்ன பண்றது? இவளுக்கு அந்த அளவுக்கு தைரியமும் கிடையாது நாலு பேத்துக்கிட்ட எதிர்த்து பேச வைக்கேன்னு. ஷோ ஆண்டவனே.
ம் மீசக்கார மண்டையிலையும் பாசம் இருக்கத்தான் செய்யுது.
நான் முறைச்சிக்கிட்டு திரியும் போதெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்தா. இன்னைக்கு நான் திருந்தி நான் என் பொண்டாட்டி என் புள்ளதான் முக்கியம்னு நினைக்கும் போது இப்படி வீட்டை விட்டு போயிட்டா.
ம் எரியிற தீயில கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றுவோம். என்னண்ணே பண்றது, அவளுக்கு திமிரு அதிகம். அதுவும் இல்லாம இத்தனை நாள் பொறுமையா இருந்தவளுக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன? நீங்க என்ன வாங்கி போடாம இருந்தீங்களா? ஒண்ணு
இல்லைம்மா கத்தீஜா, இருந்தாலும் நீ அப்படி சொல்லாத. ஏன்னா நான் ஒவ்வொரு தடவை எது வாங்கி போட்டாலும் குத்தி குத்தி காட்டுவேன், அதை வாங்கி போட்டேன் இதை வாங்கி போட்டேன்னு. ஆனால் அவள் ஒரு நாளும் அதெல்லாம் எதுவும் சொல்லிச்சுக்காம இருந்தா.
புருஷனா அப்படித்தான் இருப்பாங்க, சொல்லி காட்ட தான் செய்வாங்க. அதுக்குன்னு பிள்ளைய கூட்டிக்கிட்டு போவாளா? இவளும் திமிரு பிடிச்ச கழுதனே, போய் எங்கிட்டாவது அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படட்டும், அப்பதான் உங்க அருமை என்னன்னு தெரிஞ்சு வருவா.
அவள் இத்தனை நாள் தாம்மா கஷ்டப்பட்டுட்டா. என்னை கல்யாணம் ஆன நாள்லேருந்து கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சா. இனிமேலாவது நல்லா வச்சுக்கணும்னு நினச்சேன். எங்கிட்ட போய் என்ன கஷ்டப்படுறாளோ தெரியல.
சரி விடுங்கண்ணே, நீங்க போய் உங்க பொழப்பு தனத்தை பாருங்க. அது எங்கிட்டோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்படட்டும். திமிரு அப்பதான் கொஞ்சமாவது குறையும், கொழுப்பும் அடங்கும். நான் வாரேன்.
ஐயோ ஐயோ, பரவாயில்ல, கொஞ்சம் திருந்தி இருக்காரு. அப்புறமேட்டுக்கு மீனாவுக்கு போன போட்டு சொல்லுவோம்.
கத்திஜாவுக்காவது தெரியும்னு பார்த்தா கத்திஜாவுக்கும் தெரியல. எங்கே தான் போயிருக்கான்னு வேற தெரியல. ஊர் பக்கம் போகிறதுக்கும் பயமாக இருக்குது. என் அக்காவை ஏதாவது பண்ணிட்டியான்னு சொல்லிட்டு அவன் வேற சண்டைக்கு வருவான். என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
ஆத்தி நல்லா நடிக்கிறடி நீயே. என்னக்கா பண்ண சொல்ற? அந்த தம்பியும் வலியக்க வலியக்க வந்து பேசுது, எனக்கே பார்க்க சங்கட்டமா இருக்குது. அதான் சரி இவளை நம்பியெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி வேணும்னு கீழே விழுந்த மாதிரி நடிச்சு விட்டேன். அப்பதான் இவ போவா. எதுக்கு இப்படி ஒரு வீராப்பு? ஆ, பேச வேண்டிதானே. அவ மட்டும் என்னக்கா பண்ணுவா? ஒவ்வொரு தடவையும் ஆடை குளிப்பாட்டி அலங்காரம் பண்ணி தேருக்கு கூட்டிகிட்டு வந்து அதை நல்லபடியாக வாழ வைப்பாங்கன்னு நினச்சி அந்த ஆடு வரும். கடைசியில் அதை அறுத்தா அது என்ன பண்ணும்? அந்த மாதிரி தானக்கா அவள் வாழ்க்கை ஒவ்வொரு டைமும் ஆகிப்போச்சு. அதனாலயே பயப்படுறாக்கா. அதுவும் சரிதான். ஒரு தடவையா ரெண்டு தடவை என்ன பண்ணுறது? மூணாவது தடவையும் அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தானே. உங்கள்கிட்ட காசு பணம் சம்பாரிச்சு என்னக்கா புண்ணியம்? பிள்ளைங்களுக்கு ஒரு நல்லதை செஞ்சு வைக்க முடியலையேன்னு தான்க்கா வருத்தமாக இருக்குது. இன்னத்துக்கு என்ன, நம்ம பத்து பதினஞ்சு பிள்ளைங்களா பெற்று வச்சுருக்கோம். ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வச்சுருக்கோம். அந்த ஒரு பிள்ளைக்கே நம்மளால செய்ய முடியலையேன்னு தாக்கா வருத்தம். ஆ, நம்மளை விட அந்தஸ்தில் கம்மியாக இருக்காங்க. ஆனால் அவங்க பிள்ளைகள்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்க தெரியுமா? அதை பார்க்கும்போதே அம்புட்டு சந்தோஷமா இருக்குது. நம்ம பிள்ளைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடாதான்னு. அது இப்பயாவது அமையுமான்னு தெரியலையேக்கா. பாரு, சும்மா அதையே யோசிச்சுட்டு இருக்காத. குடும்பம்லாம் நல்ல குடும்பம், இதெல்லாம் எதை பற்றி யோசிக்காத. சரி, பலகார குடம்லாம் வைக்கணும், என்ன பண்றது? அதுக்கு என்னன்னு சொல்லு. எனக்கு என்னக்கா தெரியும்? உனக்கு தான் தெரியும். ஏண்டி அப்ப முதல்ல இதெல்லாம் செய்யலையா? முதல்ல எங்க செஞ்சோம்? அவங்க தான் இங்கே தானே இருந்தாங்க. இங்கே இருக்கும்போது என்னத்தை போய் தனியாக செய்யறது? அதுவும் இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் முறை இருக்குன்னு நமக்கு என்ன தெரியும்? எனக்கு எது நடந்திருந்தா ஏதாவது தெரியும். நாமளும் ஓடி போய் கல்யாணம் பண்ணோம். இதில் எங்கே போய் எனக்கு தெரியும்? நல்லா இருக்கு போ. பலகார குணம் செய்யணும்டி. அப்புறம் மூணு இதுக்கு கொடுக்கணும்ல, அவங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க. என்னென்ன செய்வோம் இங்கிட்டு? நாங்கள் என்ன பண்ணுவோம்னா முறுக்கு, அதிரசம், அப்புறம் ஏதோ ஒரு ஸ்வீட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுப்போம். அவ்வளோதானக்கா. அவர்கிட்ட சொன்னால் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு வர போறாரு. ஆ, கடையில் வாங்கிட்டு வராரா? ஆமாக்கா, இங்கே ஸ்வீட்டு கடையில் ஏகப்பட்டது இருக்குல்ல, சொன்னா வாங்கிட்டு வந்துருவாருக்கா. நல்லா இருக்கு போ. கடையில் வாங்கி அது என்னத்துக்கு ஆகுறது? ஆ, அது எந்தெந்த எண்ணெயில் போட்டு செய்கிறாங்களோ வைக்கிறாங்களோ நம்ம கொடுக்கறது. அதுவும் இல்லாமல் அவங்க சொந்த பந்தத்துக்கெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா பத்து பதினஞ்சு எக்ஸ்ட்ரா வரும். அங்கன்னா கொடுத்த காசுக்கு தான் சரியாக கொடுப்பாங்க. வீட்டில் ரெண்டு பொம்பளைங்க இருக்கோம், நம்ம செய்ய மாட்டோமா? ஏக்கா எனக்கு அதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைக்கா.
அப்ப பிள்ளைகளுக்குலாம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தியா இல்லையா? ம் ம். நான் அங்கே இருக்கும்போதே நீ தான் சமையல் செய்வ. இங்கே வந்து வீட்டுக்கு வேலைக்கு ஆள் இருக்காங்க, அவங்க செய்வாங்க. அவங்க ஏதாவது லீவ் போட்டால் தான் நான் செய்வேன். அதுலேயும் ஏதாவது இதுன்னா கடையில் ஆர்டர் பண்ணிடுவோம். ம் இப்படி குடும்பம் நடத்தினீன்னா போக வேண்டிதான். நான் உன்ன மாதிரி இருந்திருந்தேன்னா அவ்வளோதாண்டி. இப்போ இந்த மாதிரிலாம் இருக்க முடியுமா ஒன்னா? சரி, சொல்ல சொல்ல எழுதிரு. இன்னைக்கு எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா, இதுக்கு தான் உன்னை வர சொன்னது. ம் ம்
மல்லிகா,
ஏங்க குளிச்சுட்டு வரேன், தலைக்காய வச்சுட்டு இருக்கேன், பிள்ளைய பார்த்துக்கோங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு என்ன பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க?
வீட்டுல இருந்தா தான் நொய்யு நொய்யு நொய்யின்ட்டே இருக்கியே, அதான்.
ஏங்க நான் என்னங்க சொல்லிவிட்டேன்?
ம் ம்
அஞ்சு நிமிஷம் பிள்ளைய பார்த்துக்கோங்க, தலையை தோட்டி விட்டு வரேன்.
தா அங்க குமார் போன் பண்ணா, போயிட்டு வாரேன்.
குமாரா? எந்த குமாரு?
உனக்கு அதெல்லாம் சொன்னா தெரியாது, போயிட்டு வாரேன்.
பாருங்க, அவன் கூப்பிட்றான் இவன் கூப்பிட்றான்லாம் போய்கிட்டு இருக்காதீங்க, ஏதாவது பிரச்சனை வம்பளை இழுத்து விட்டுருவானுங்க.
போகும்போதே முதல்ல உன் வாயை கழுவு. போகும்போதே இப்பதான் பிரச்சனை இழுப்பான், அதை இழுப்பான், இதை இழுப்பான்னு.
வேலை தான் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, கம்முனு வீட்டோட இருக்க வேண்டியதானே?
வீட்டுல இருந்தா எங்க அம்மா ஒண்ணு சொல்லுதுன்ற, நீ ஒண்ணு சொல்ற, எதுக்கு தேவையில்லாத வேலை? நான் எப்பயும் போல வெளியே போயிட்டு வாரேன்.
ம் ம் நம்ம என்னத்த சொல்கிறோம் கேட்டா தானே.
சரி பிள்ளைய பாத்துக்க, போயிட்டு வாரேன்.
ஆ சரி, அப்படியே வேலைக்கு என்னன்னு கேட்டு வாங்க.
ஆ அதுக்கு தான் போறேன், கேட்டுட்டு வாரேன்.
வரும்போது குழந்தைக்கு பேம்பஸ் வாங்கிட்டு வாங்கங்க. நான் ராத்திரி எல்லாம் துணி மாற்றி மாற்றி தூக்கமே இல்லை.
ஆ ஆ வரும்போது வாங்கிட்டு வரேன்.
ஏங்க தீனி எதுவுமே இல்லைங்க. வரும்போது தீனி வாங்கிட்டு வரீங்களா? வீட்டில் இருக்கிறதுக்கு சலுப்பாக கிடக்கு.
என்ன காசை கொடுத்து வச்சிருக்க, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்ட்டு இருக்க.
ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா?
என்கிட்ட எல்லாம் இல்லை.
என்னங்க நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு சலுப்பாக கிடக்குதுன்னா?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? இல்லைன்னா இல்லை தான், கம்முன்னு தான் இருக்கணும். உங்க அம்மா தான் வீட்டுல எல்லாம் வாங்கி போட்டுருக்கல, அதை எதாவது செஞ்சு சாப்பிட வேண்டியதானே.
ம் ம் என்னங்க நீங்கள்? சரி இருங்க, எங்கள் அம்மா அஞ்சரைப்பட்டியில எதுவும் காசு வச்சுருக்கோம், எடுத்துகிட்டு வந்து தாரேன். வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்க திங்கிறதுக்கு.
அப்படியே செலவுக்கு ஒரு இரநூறுவா சேர்த்து கொடு.
இரநூறுவா எதுக்கு?
குடுனா குடு, இந்த தேவையில்லாத இதெல்லாம் என்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது.
அதுவே கஷ்டப்பட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கு, இதில் வேற இரநூறுவா கொடு முந்நூறுரூவா கொடுன்னு. கம்முன்னு இருங்கங்க.
கொடுத்தீங்கன்னா வரும்போது சாயங்காலம் தீனி வாங்கிட்டு வருவேன், இல்லையா ஒன்றும் வாங்கிட்டு வர மாட்டேன்.
அம்மா தான் காசு எங்கே வச்சிருக்குன்னு தெரியல. அப்போ தான்
பத்து ரூபா கண்ணில் காட்ட மாட்டேங்கிறாங்க அப்பா.
தாங்க இதில் நானூறுரூவா இருக்குது.
எனக்கு இரநூறுவா எடுத்துக்கவா?
ஆ உங்களுக்கு ஒரு இரநூறுவா எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு பேம்பஸ் வாங்கிட்டு தீனி ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி, வரும்போது வாங்கிட்டு வரேன். வேற எதுவும் வேணும்னா ஃபோன் பண்ணுறேன், சொல்லி வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி, சும்மா காசு எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்கங்க, எங்கள் அம்மா திட்டும் வேற.
சரி, கொடுக்குறது இரநூறுவாவா? இதுக்கு ஓராயிரம் இது.